நீ திருப்தியா இருக்கணும்னா, நீ சம்பாதிக்கிறதெல்லாம் உன்கிட்ட இருக்கணும்னா, நீ மிச்சம் எடுக்கணும்னா, மீதம் எடுக்கணும்னா, சாப்பிட்டும் சந்தோஷமா இருக்கணும்னா, உன் வழிகளை சிந்திச்சு பாரு. நீ எப்படி நடக்கிற, எப்படி பேசுற, எப்படி உன் வாழ்க்கை இருக்குங்கிறத சிந்திச்சு பாரு. ஒரே வாழ்க்கை தாங்க. அந்த ஒரே வாழ்க்கையுமே ரொம்ப நல்ல வாழ்க்கையா நம்ம வாழ்ந்து காட்டணும். நீங்க செத்ததுக்கு அப்புறம் 4 வீடு கட்டினீங்க, ஆடிக்காரில் போனீங்க அப்படிலாம் யாரும் பேச மாட்டாங்க. இறந்ததுக்கப்புறம் நிறைய இடத்துல நானும் பேசியிருக்கிறேன். சார் 4 கார் வச்சிருந்தாரு தெரியுமா உங்களுக்கு? அப்படி யாருமே ஒரு நாளும் பேச மாட்டாங்க. இவன் 3 செயின் போடுவாப்புல, இந்த தோடுலாம் போட்டாங்கன்னா அக்காவுக்கு இங்கே தொங்கும் அப்படின்னு எவனும் பேச மாட்டான், ஒருத்தனும் பேச மாட்டான். என்ன பேசுவான் தெரியுமா? அவன் எவ்வளோ நல்லவனாக இருந்தான் தெரியுமாங்க, அவன் ஒவ்வொரு நாளும் அநேகருக்கு உதவி செய்வான், எல்லார்ட்டையும் அவன் சிரிச்ச முகத்தோட தான் பேசுவான். ஒரு நாள் கூட அவர் முகம் உம்முன்னு இருந்து நான் பார்த்ததில்லை. பிறரை பார்த்துட்டு அப்படி உதவி செய்வார். இந்த கிரியைகளை பற்றி தானே பேசுகிறாங்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில். ஆனால் வாழும்போது அது தெரிய மாட்டேங்குது. வாழும்போது என்ன தெரியுதுன்னா, அவனை விட நம்ம ஒரு பைக் வாங்கினாதான் பெருமை, அவனை விட இதை பண்ணாதான் பெருமை. பிசாசு நம்மளை மழுங்க வச்சிருக்கான். ஆண்டவர் சொல்ற, சிந்திச்சு பாரு. நீ சிந்திச்சு பார்த்தா உன் வழிகளை நீயே சரி பண்ணிக்கலாம், வேற எவனும் சொல்ல தேவையே இல்லை. இப்போ உபாகமத்துக்கு வருவோம், சரியாமா? இப்போ அந்த வழிகளை, அதுக்கு முந்தின வசனம், இப்பதான் 8வது வசனத்தை வாசிக்கணும் நீ.
நீயோ மனம் திரும்பி
அப்பொழுது ஆண்டவர் உன்னை கர்ப்பத்தின் கனியையும் உன் கையின் பிரயாசத்தையும் ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிற வசனம் எப்படிமா தொடங்குச்சு? அந்த 39வது வசனம்.
அப்பொழுது உனக்கு நன்மை உண்டாகும்படி.
நல்லா கவனிக்கணும். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாப்பா சொல்லுமா, என்ன சொல்லப்பட்டிருக்கு? அப்பொழுது என்ன சொல்லியிருக்குமா?
அப்பொழுது
அப்பொழுது. அப்பொழுதுனா என்ன அர்த்தம்? ஓ, அப்பொழுதுதான் இது நடக்குமா? ஓ, இதை செஞ்சாதான் இது நடக்குமா? ஓகே, அப்பொழுதுதான் உனக்கு ஆசீர்வாதம். அதுக்கு முந்தின வசனம் இப்ப வாசி.
நீயோ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுத்து,
நீயோ மனம் திரும்பணும். ரெண்டாவது கர்த்தருடைய சத்தத்துக்கு என்ன செய்யணும்? மனம் திரும்பினவனுடைய அடையாளம் என்ன? இவன் மனம் திரும்பிட்டான் அப்படின்னா என்ன அடையாளம்? சொந்தக்காரன் சத்தத்துக்கு செவி கொடுத்து தேங்காய் உருட்டிக்கிட்டு இருக்க மாட்டான், எலுமிச்சம்பளம் உருட்டிக்கிட்டு இருக்க மாட்டான், ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டான், அதை பார்த்துக்கிட்டு இருக்க. இவனுக்கு தெரியும், நான் மனம் திரும்பிட்டேன், கர்த்தருடைய சத்தத்துக்கு மட்டும்தான் நான் செவி கொடுப்பேன்.
நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளின்படியும் செய்வாய்.
எல்லா கற்பனைகளையும் படி நீ செஞ்சே ஆகணும். அல்லேலூயா.